வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவனொளி பாத மலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மலையானது வந்து சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு இடையேயான எல்லையில தான் வந்து அமைந்திருக்கிறதாம். இது வந்து கடல் மட்டத்தில் இருந்து வந்து 7359 அடி உயரமாக இருக்கிறது. இந்த மலையில இருந்து பார்த்தால் கொழும்பு மற்றும் வந்து பேருவளை கலங்கரை விளக்கங்களையும் வந்து காண முடியுமா. அதாவது பார்த்தீங்கன்னா யாத்திரிகள் ஒவ்வொரு இடங்களில் இருந்து வருவார்களாம். பொதுவாக வந்து யாத்திரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இரவில் வந்து படியேற துவங்கினாங்கன்னு சொன்னால் ஏறி முடிக்கும் போது வந்து ஏறத்தாழ காலையில் சூரிய உதயத்தை வந்து காண முடியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மலை வந்து பல ஆறுகளின் நதி மூலம் வந்து இலங்கையின் நீண்ட நதியான மகாவலி கங்கை, களுகங்கை, களனி கங்கை உள்ளிட்ட பல ஆறுகள் வந்து ஊற்றெடுப்பது தான் இந்த மலையிலன்னு சொல்லப்படுகிறது. இலங்கையில் வந்து வாழுகிற நான்கு மதத்தவர்களும் பொதுவாக வழிபடுகின்ற ஒரு தலமாகவும் இந்த சிவனொளி பாத மலை இருக்கிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதடி தலம் தொடர்பாக பல்வேறுபட்ட மத நம்பிக்கைகள் வந்து காணப்பட்டாலும் இலங்கையில் உள்ள யாத்திரிகள் இறை தரிசனத்தை வந்து எதிர்பார்த்து தான் அங்கே செல்கிறார்கள். பௌத்தர்கள் வந்து புத்தரின் பாதம் அங்கேயே பதிந்துள்ளதால் வந்து ஸ்ரீ பாதம் என்றும், இந்து மதத்தினரை பொறுத்தவரையில் வந்து இந்த பாதடி தலம் வந்து சிவபெருமானின் பாதம் என்றும் கருதி தான் இதனை வந்து சிவனொளி பாதமலை என்று அழைக்கிறார்கள். அதே மாதிரி முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையின்படி உலகின் முதல் மனிதனாகிய ஆதாமை சுவர்களில் இருந்து உலகத்திற்கு அனுப்பிய போதும் உலகத்தில் முதலாவதாக கால் பதித்தது இங்கு தான் என்று வந்து நம்புகிறார்களாம். எனவே வந்து கிறிஸ்தவர்களும் இதனை வந்து அடம் ஸ்பீக் அப்படி என்றும் முஸ்லீம்கள் வந்து பாவாத மலை என்றும் வந்து அழைக்கிறார்களாம். இப்படி அனைவராலும் வந்து அரும்பெரும் புனித தலமாக வந்து போற்றப்படும் சிவனொளி பாத மலையானது இந்த நான்கு மதங்களின் வந்து ஒற்றுமை சின்னமாகவும் திகழ்கிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சிவனொளி பாத மலையினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.